ஒரு கூட்டணி ஆட்சி தான் மத்தியில் அமைய போகிறது. அது கண்டிப்பாக காங்கிரஸ் தலைமையில், இந்தியா கூட்டணி தலைமையில் தான் அது அமையும். ஏனென்றால் முக்கியமா கேம் சேஞ்சர், கிங் மேக்கரா இருக்கிறது பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நவீன் பட்நாயக்கும் தான். அவர்கள் அதிகமா நைன்டி நைன் பர்சன்ட் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. இந்தியா கூட்டணி வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸோடு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் நடக்க போகிறது. கண்டிப்பாக மத்தியில் இந்தியா கூட்டணி தலைமையில, காங்கிரஸ் தலைமையில ஆட்சி அமையும். ராகுல் காந்தி பாரத பிரதமர் ஆவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இப்ப பாஜகவும் ஆர் எஸ் எஸ் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். நமக்கு அரசியல் எதிர்காலமே நிர்மூலமாகும் நல்லா தெரியும் நவீன் பட்நாயக். ஆக நவீன் பட்நாயக் வந்து கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் ஆதரிப்பார். கூட்டணி ஆட்சிக்கு அவர் ஏத்துக்குவாரு. யாரோட கூட்டணி ஆட்சினா இந்தியா கூட்டணி. நானே பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி நேரம் எனக்கு எந்த இதுவுமே தெரியல, அப்டேட் இல்லை எனக்கு. மூணு மணி நேரம் எனக்கே அப்டேட் இல்லை இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கவங்களுக்கு. அப்படி யோசிச்சு பாருங்க. இது வந்து என்னன்னா இவர்கள் வந்து கடைசி நேரத்துல இவர்கள் புல்லு முள்ளு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். அடுத்து ஜெயராம் ரமேஷ் ஒரு ட்விட்டர் போட்டார். அவர் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு நான் பார்த்தேன். அவர் ட்விட்டர் என்ன போட்டிருந்தாருன்னா, இவர்கள் இந்த சீட்டு அடிச்சதே பாத்தீங்கன்னா நேர்மையாக அவர்கள் அடிக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேர்மையா அவங்க வந்து இந்த சீட்ஸ் வாங்கல. இதுல பல முறைகேடுகள் நடந்திருக்கு, பல எலெக்ஷன் ஃப்ராட் நடந்திருக்கு. இதான் உண்மை. நீங்க நல்லா பாத்திருப்பீங்க காணொலிகள். ஒரே ஒரு பையன் போயிட்டு பத்து வாட்டி அமுக்குறான் பாஜக. இதே உத்தரப்பிரதேசத்துல. நீங்க ராம ஜென்ம பூமி அயோத்தியா இவங்க சொல்றாங்களா ராமர் கோயில் ராமர் கோயில், அது இருக்கக்கூடிய அயோத்தியாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில வந்து சமாஜ்வாதி கட்சி ஜெயிச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய அதிசயம் யோசிச்சு பாருங்க. அயோத்தியால வந்து சமாஜ்வாதி எம்பி அந்த இருநூத்தி தொண்ணூறு சொல்றாங்கல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு சீட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஆயிரம் ஓட்டுகள் ஐநூறு ஓட்டுகள் வித்தியாசத்துல காங்கிரசும் பாஜகவும் இந்தியா கூட்டணியும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையா கடுமையான போட்டி நிலவுது அந்த ஆயிரம் ஐநூறு ஓட்டுகள்ல. இதான் நிலவரம் வட இந்தியாவில்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் என்பது ஒரு தலைவிதி, இந்திய ஜனநாயகத்தின் தலைவிதி தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாக உற்று கவனிக்கப்படுகிறது. பல்வேறு ஊடகங்கள் பார்த்தீங்கன்னாக்க பயங்கரமான மோசடி ஈடுபட்டது மட்டும் மிக முக்கியமாக அம்பலப்பட்டிருக்கிறது. இந்த எக்ஸிட் போலுங்கிறது எவ்வளவு மோசடித்தனமான வேலை செய்திருக்கார் என்பது மட்டும் இப்பொழுது இந்த வந்திருக்க ரிசல்ட்டை பார்த்தா தெரிய ஆரம்பிக்கிறது. டெல்லியிலிருந்து அவ்வப்போது நமக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிருந்த திரு வழக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டெல்லியிலிருந்து திரு Castro அவர்கள் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு என்ன நிலவரங்கிறத பார்ப்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
குறிப்பா நேத்து நீங்க அப்டேட் பண்ண விஷயம் பல்வேறு தரப்புல ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கி இருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் பதினோரு மணிக்கு நேரம் என்ன நிலவரம் என்ன இருந்ததோ அதுதான் இப்ப வரைக்கும் இருக்குது. அதாவது இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி நாற்பதுங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த அப்டேட்டுகள் டிலே ஆகிறது இயல்பு தானா, அல்லது இப்பொழுது கேள்விப்பட்ட ரெண்டு மணி நேரம் வந்து அப்டேட் பண்றதுக்கு டிலே பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் குற்றச்சாட்டு பண்றாங்க. டெல்லியில என்ன நடக்கிறது, நீங்க அங்க இருக்கிறீங்க, அங்க என்ன நடக்குது?
தோழர், இப்ப இருநூத்தி தொண்ணூறு பாஜக பெற்றது என்பது வந்து பாத்தீங்கன்னா அது முன்னிலை நிலவரம் தான். அது வந்து தேர்தல் முடிவு கிடையாது, அது முன்னிலை நிலவரம்.
ஓகே
இப்ப காங்கிரஸ் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அவங்களுடைய பாத்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு நூறுக்கும் மேற்பட்ட தொகுதி வந்து காங்கிரஸ் வந்து கைப்பற்றிருக்கு நாடு முழுக்க. கூட்டணி, இந்தியா கூட்டணி பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பதுக்கு மேல வந்து கைப்பற்றிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம்.
ஓகே
முக்கியமா சொல்ல போனா உத்தரப்பிரதேச, வெஸ்ட் மகாராஷ்டிரா முழுக்க இந்தியா கூட்டணி நல்ல பெர்ஃபார்மன்ஸ். உண்மையிலே டஃப் ஃபைட் பாஜக. இது பாஜக ஆர் எஸ் எஸ் எதிர்பார்க்கல. எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வந்து தவிடுபடியாக்கப்பட்டிருக்கு. இந்தியா கூட்டணியோட பெர்ஃபார்மன்ஸால எக்ஸிட் போல்ஸ் முழுக்க வந்து உடைத்து எறியப்பட்டிருக்கு. எக்ஸிட் போல்ஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் பாரு, த்ரீ செவன்டி பாருனானுங்க. இப்ப அந்த இந்தியா கூட்டணியுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து அசாதாரண ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ம்
அது அது வந்து இந்திய வரலாற்றுல இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தது. இப்படிப்பட்ட சூழல்ல இவ்வளவு ஃப்ராடு, எலெக்ஷன் ஃப்ராடு, இவ்வளவு முறைகேடுகள், இவ்வளவு ஆதிக்க மனப்பான்மை, ஒரு பாசிச ஒரு ஒரு என்ன சொல்றோம் டிக்டட்டோரியல் கைண்ட் ஆஃப் அட்ராசிட்டிஸ் நடந்தாலும் கூட அதையும் கடந்து எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி மிகச்சிறந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு நாடு முழுக்க. அது எந்த மாற்று கருத்து கிடையாது. அதுவும் தென்னிந்தியா முழுக்க பாஜக துடை தெரியப்பட்டிருக்கு. வட இந்தியால பஞ்சாப், முக்கியமா பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ் வந்து பாஜகவோட கவு பெல்ட், ஹிந்தி ஹார்ட்லேண்ட். அவங்க அங்கேயே பாத்தீங்கன்னா வந்து பாஜக வந்து துடை தெரியப்பட்டிருக்கிறது வந்து என்ன தெரியுதுன்னா, வட இந்திய மக்களே பாஜகவை புறக்கணிச்சிட்டாங்க, ஆர் எஸ் எஸ் புறக்கணிச்சிட்டாங்க. Modi பிரதமரா வர்றது யாருமே விரும்பல, அதான் உண்மை. Modi வேவே இங்க கிடையாது. அப்ப நீங்க அந்த இருநூத்தி தொண்ணூறு வந்து நீங்க வந்து ஜெயிச்சுட்டாங்கன்னு பார்க்க கூடாது. முன்னிலை நிலவரம் அவ்வளவுதான். முன்னிலை அது வந்து வாக்கு எண்ணும் போது முன்னிலையில இருக்குது, அவ்வளவுதான். அப்படிதான் அதை பார்க்கணும்.
இல்ல
இப்ப இந்தியா வந்து இன்னும் சொல்றேன் கேளுங்க, அந்த இருநூத்தி தொண்ணூறு சொல்றாங்கல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு சீட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஆயிரம் ஓட்டுகள் ஐநூறு ஓட்டுகள் வித்தியாசத்துல காங்கிரசும் பாஜகவும் இந்தியா கூட்டணியும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையா கடுமையான போட்டி நிலவுது அந்த ஆயிரம் ஐநூறு ஓட்டுகள்ல. இதான் நிலவரம் வட இந்தியாவில்.
இல்ல இப்ப உத்தரப்பிரதேசம் பாத்தீங்கன்னா தலைகீழா மாறிக்கிறது. உத்தரப்பிரதேச நிலவரம் எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களை வந்து அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி காங்கிரஸ் போட்டி முன்னிலை வகிப்பார் சொல்றாங்க. குறிப்பா ஸ்மிருதி இரானி வந்து தோல்வி அடைகிற விளிம்பில் வந்து விட்டாரு சொல்றாங்க. குறிப்பாக Modi யோட தொகுதி வாரணாசி வந்து இந்த நிமிடம் வரை கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசங்கள்ல பின்னடைவாக இருக்கான்னு கேள்விப்படுறாங்க. அங்குள்ள நிலவரங்கள் என்னவா இருக்கு?
இப்ப உத்தரப்பிரதேஷ் நிலவரம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஓபிசி, முக்கியமா யாதவர் சமுதாயம், அதுக்கடுத்து இஸ்லாமிய சமுதாயம், தலித் சமுதாயம், சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள், அப்புறம் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள், படித்தவர்கள், உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல எல்லாருமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சியும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ராகுல் காந்தியோட பிரச்சாரமும் அகிலேஷ் யாதவ் பிரச்சாரமும் பிரியங்கா காந்தி பிரச்சாரமும் ஏற்படுத்திருக்கிறத நம்ம தேர்தல் முடிவுகளே பார்க்க முடியுது. நீங்க ராம ஜென்ம பூமி அயோத்தியா இங்க சொல்றாங்களா ராமர் கோயில் ராமர் கோயில், அது இருக்கக்கூடிய அயோத்தியாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில வந்து சமாஜ்வாதி கட்சி ஜெயிச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய அதிசயம் யோசிச்சு பாருங்க. அயோத்தியால வந்து சமாஜ்வாதி எம்பி, இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வந்து ஒரு மிகப்பெரிய சான்று. இது எப்படிப்பட்ட அலை வீசுகிறது என்பதற்கு ஒரு சான்று இதெல்லாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல வந்து பாத்தீங்கன்னா அந்த உத்தரப்பிரதேச கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவோட மிக ஸ்ட்ராங்கான ஒரு பெல்ட் இந்த கோரக்பூர். ஏன்னா கோரக்பூர் வந்து பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்தோட எம்பி சீட் அவர் அங்க இருந்திருக்கிறாரு. அவருக்கு தொகுதி அது, அவர் தொகுதிக்குட்பட்ட பகுதி அதெல்லாம் கோரக்பூர். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி நல்ல பெர்ஃபார்மன்ஸ். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் அமித்ஷாவுக்கும் Modi க்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் பேரிடியா வந்திருக்கு உத்தரப்பிரதேசோடைய முடிவுகள். நீங்க உத்தரப்பிரதேச முடிவை வச்சே நீங்க முடிவுக்கு வரலாம், யார் மத்தியில் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்பது. அதுல இருந்தே தெரியுது இந்தியா கூட்டணிக்கு தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இன்னொன்னு தோழர், இதை நான் டவுட் பண்றேன், இதான் உண்மை. வட இந்தியா முழுக்க பேசக்கூடிய விஷயத்தை நான் சொல்றேன். இவர்கள் இந்த சீட்டு அடிச்சதே பாத்தீங்கன்னா நேர்மையாக அவர்கள் அடிக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேர்மையா அவங்க வந்து இந்த சீட்ஸ் வாங்கல. இதுல பல முறைகேடுகள் நடந்திருக்கு, பல எலெக்ஷன் ஃப்ராட் நடந்திருக்கு. இதான் உண்மை. நீங்க நல்லா பாத்திருப்பீங்க காணொலிகள், ஒரே ஒரு பையன் போயிட்டு பத்து வாட்டி அமுக்குறான் பாஜக இதே உத்தரப்பிரதேசல. சும்மாலாம் இவங்க நேர்மையா சீட்டு வாங்கல. இந்த அதுலயும் பாத்தீங்கன்னா அதுலயும் அவங்க சிங்கிள் மெஜாரிட்டி கிடக்கல. இருநூறு தோழர் பன்னெண்டு மணி நிலவரப்படி பாஜக பாத்தீங்கன்னா இருநூறுல இருந்தது, இப்ப இருநூத்தி நாற்பது இருநூத்தி முப்பதுல தான் இருக்கு. அதுல சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டி வாய்ப்பே கிடையாது. பாஜக என்னன்னா கூட்டணி கட்சியை நம்பி இருக்குது. யாரை நம்பி இருக்குன்னா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரையும் நம்பி இருக்கிறது. இதான் உண்மை, இதான் உண்மை. இப்ப சந்திர சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து இந்தியா கூட்டணி பக்கம் போக அதிக வாய்ப்பு இருக்கு.
நம்ம பேச்சுவார்த்தை கூட சொல்றாங்க.
அதான் இன்னைக்கு கள நிலவரம். ஏன்னா ராகுல் காந்தி முயற்சி எடுத்திருக்காரு, சரத்பவார் சரத்குமார் கர்நாடக சந்திரபாபு நாயுடுவோடையும் நிதிஷ்குமாரோடையும். அப்ப இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அந்த பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆக இந்திய கூட்டணி ஆட்சி அமைவதுதான் கல யதார்த்தம், அதுதான் வந்து உண்மையான மக்களின் முடிவு என்பதுதான் வந்து இந்த தேர்தல் இதுல நம்ம புரிஞ்சுக்கணும். Modi யும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி எப்பயோ தோத்து போயிட்டாங்க. அவங்க பன்னெண்டு மணிக்கே தோத்துட்டாங்க.
ஏன்னா இதுதான் உண்மை, இதுதான் கலை யதார்த்தம். இதுதான் வட இந்தியாவில வந்து இப்படிதான் இருக்கு நிலைமை. யாருமே இப்ப வட இந்தியால வந்து Modi வரலையெல்லாம் யாரும் இங்க பதறல. வட இந்தியாவில எல்லாருக்குமே தெரியும் Modi படுதோல்வி அடைவாரு, இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்ன்றது. அந்த மாதிரியான ஒரு நிலைதான் வட இந்தியாவில் இருக்கிறது. இங்க வட இந்தியாவில வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் வரத வர்றது வர இவங்க தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் தான் இங்க வந்து இனிப்பு கொடுத்துக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவர்களுக்கே தெரியும் ஆட்சி அமைப்பது என்பது சந்தேகம் என்பது அவர்களுக்கு தெரியும். Modi யே பின்னடைவு வாரணாசியில தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் அந்த first three rounds of counting
அதுதான் அதான் கேக்குறேன். Varanasi நிலவரம் இல்ல, இடமறிக்கு மன்னிக்கணும், வாரணாசி தொகுதி என்ன நிலவரம்? ஏன்னா ரெண்டு மணி நேரமாக பிரதமர் Modi யை அப்டேட் பண்ணாம இருக்கு எலெக்ஷன் கமிஷன். என்ன நடக்குது அங்க?
தோழர், வாரணாசியில பாத்தீங்கன்னா தோழர், போஸ்டல் ஓட்டிங் வந்து கம்ப்ளீட்டா Modi அவுட். போஸ்டல் ஓட்டிங் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசு பணியாளர்கள், மத்திய அரசு அரசு நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவர்கள் மோஸ்ட்லி போஸ்டல் ஓட்டிங் போடுறாங்க. அங்கேயே படுதோல்வி நரேந்திர Modi. அப்புறம் நம்ம அஜய் இருக்கிறார்ல, நம்ம காங்கிரஸோட அஜய், அவர் எதிர்த்து நிற்கக்கூடியவர், அவர் மாபெரும் வெற்றி. அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ கவுண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினா இருக்கட்டும், போஸ்டல் பேலட் கவுண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து மா மாபெரும் வெற்றி வாரணாசியில். அதுக்கப்புறம் வந்து எப்படி ரிசல்ட் மாறுச்சு, எப்படி ரிசல்ட் மாறுச்சுன்றத நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. வட இந்தியா எப்படி மாறுச்சு சடனா, எப்படி Modi திடீர்னு பல லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கினாரு, இதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயங்களை நான் வந்து பதிவு பண்றேன். எனக்கே சந்தேகம் இருக்கிறது, எப்படி வாரணாசியில் Modi க்கு வித்தின் டூ ஹவர்ஸ்ல எப்படி அவ்வளவு ஓட்ஸ் கூடுச்சு, இந்த சந்தேகத்தை எழுப்பு, நான் இந்த சந்தேகத்தை நான் எழுப்புறேன் நம்ம நம்ம சேனல் மூலியமா. அடுத்து ஜெயராம் ரமேஷ் ஒரு ட்விட்டர் போட்டாரு. அவர் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு நான் பார்த்தேன். அவர் ட்விட்டர் என்ன போட்டிருந்தாருன்னா, விவி பேடையும் அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கவுண்டிங்கையும் வந்து நீங்க ஏன் வந்து நீங்க வந்து அதை பண்ண மாட்டீங்க, கம்பேரிசன் பண்ணி வெளி வெளியிட மாட்டீங்க, காலதாமதப்படுத்துறாங்க. உத்தரப்பிரதேசல வந்து காங்கிரஸ் ஜெயிப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சமாஜ்வாதி கட்சி ஜெயிப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால என்ன பண்றாங்கன்னா காலதாமதப்படுத்துறாங்க. ஓட்டிங் வந்து நீங்க கவுண்டிங்கை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. உத்தரப்பிரதேச நிலவரமே வரல. டெல்லி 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 பகுதிகளுக்கு உத்தரப்பிரதேசல என்ன ரிசல்ட் நிலவரமே ரெண்டு மணி நேரம் மூணு நேரமா வரல. நானே பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி நேரம் எனக்கு எந்த இதுவுமே தெரியல, அப்டேட் இல்லை எனக்கு. மூணு மணி நேரம் எனக்கே அப்டேட் இல்லை இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கவங்களுக்கு. அப்படி யோசிச்சு பாருங்க. இது வந்து என்னன்னா இவர்கள் வந்து கடைசி நேரத்துல இவர்கள் புல்லு முள்ளு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். இதுதான் இதுதான் அதற்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க, நிறைய முயற்சி எடுத்திருக்கிறாங்க. என்ன அதன் விளைவுதான் அந்த கலெக்டர் எல்லாம் மிரட்டினது. ஜெயராம் ரமேஷ் சும்மாலாம் ஒண்ணும் சொல்லல, மிரட்டினது டிஎம் மிரட்டினது. இதுதான் கள நிலவரம் டெல்லியில, வட இந்தியாவுல.
இல்ல இப்போதைக்கு வந்து அதாவது குறிப்பாக பீகார், ஒடிசா, கர்நாடக நிலைமை எப்படி இருக்குது? ஏன்னா ஒடிசால வந்து கொஞ்சம் எம்பிக்கள் வருவதா கேள்விப்பட்டோம். அப்படி வந்தா காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு மறுபடியும் நவீன் பட்நாயக் வர வாய்ப்பு சூழல் இருக்கா? நவீன் பட்நாயக் வந்து காங்கிரஸ் ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
தோழர், இப்ப நவீன் பட்நாயக் வந்து தோழர், இப்ப நவீன் பட்நாயக் வந்து யா சொல்றேன் தோழர், ஒடிசா அப்புறம் பீகார் நிலவரத்தை பத்தி சொல்றேன்.
அதாவது டெல்லிக்கு
நவீன் பட்நாயக்கும் வி கே பாண்டியனும் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஆபத்துகள், அவர்களுடைய அவர்களுடைய சதித்திட்டங்கள் நல்லா உணர்ந்தவங்க. அவங்களோட சேர்ந்தால் நாம் கட்சி கபலீகரம் செய்யப்படும், ஜேடியு கபலீகரம் செய்யப்படும், நமக்கு அரசியல் எதிர்காலமே நிர்மூலமாகும் நல்லா தெரியும் நவீன் பட்நாயக். ஆக நவீன் பட்நாயக் வந்து கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் ஆதரிப்பார். கூட்டணி ஆட்சிக்கு அவர் ஏத்துக்குவாரு. யாரோட கூட்டணி ஆட்சினா இந்தியா கூட்டணி. காங்கிரஸோட கல நிலவரம். பீகார் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் எப்படி வாக்கு வாங்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் வாக்கு அதிகமா வந்துருச்சு நிதிஷ்குமார். எப்படி சொல்றதுன்னா இந்த மாதிரி வந்து பெண்கள் நலத்திட்டங்கள் நிறைய பண்ணாரு. மதுவிலக்கு அதை வந்து அமல்படுத்தினார் யாரு? நிதிஷ்குமார் பீகார்ல. அதனால பெண்கள் அதிகமான வாக்கு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க நிதிஷ்குமார். அதான் நிதிஷ்குமாரோட வெற்றி. நிதிஷ்குமாரோட வெற்றி என்பது பெண்கள் வாக்குகளால் கிடைத்த வெற்றி, பாஜகவால் கிடைத்த வெற்றி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜக வந்து நிதிஷ்குமாருக்கு நிதிஷ்குமாருக்கு பேர்டன் தான் என்னை பொறுத்தவரை, ஒரு சுமை தான் என்னை பொறுத்தவரை. அவர் நிதிஷ்குமார் வந்து பாஜக நம்பி அவர் ஒன்றும் ஜெயிக்கல, அதான் உண்மை. அவர் தனிப்பெரும் அவர் என்னன்னா காங்கிரஸோடு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் நடக்க போகிறது. கண்டிப்பாக மத்தியில் இந்தியா கூட்டணி தலைமையில காங்கிரஸ் தலைமையில ஆட்சி அமையும். ராகுல் காந்தி பாரத பிரதமராவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இப்ப பாஜகவும் ஆர் எஸ் எஸ் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அதான் கள நிலவரம் வட இந்தியா. என்ன இதுதான் இப்ப வந்து வட இந்தியாவுடைய மக்களுடைய எதிரொலியா இருக்கிறது, மக்களுடைய வாய்ஸ் தான் இருக்குது.
கடைசி நேரத்துல இது முற்றிலுமா மாறுவதற்கு எந்த அளவு வாய்ப்பு இருக்கிறது? சொன்னீங்க ஒடிசாவோட முதல்வர் கூட காங்கிரஸ் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கிறது. காங்கிரஸ் வந்து ஆஹ் ஒடிசா முதல்வர் ஆகுவதற்கு ஆதரிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க. இந்த சூழல் இந்த சூழல்ங்கிறது சரியான சாத்தியமா? சந்திரபாபு நாயுடு அப்படி மனமாறி விடுவாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா பொலிட்டிக்கல் லீடிங் வந்து பிஜேபி தானே.
தோழர் தோழர் இப்ப இந்த முறை பாத்தீங்கன்னா தோழர் யாருக்குமே சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டி கிடைக்கல. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு காங்கிரஸ்க்கும் கிடைக்கல. முக்கியமா கேம் சேஞ்சர் கிங் மேக்கரா இருக்கிறது பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நவீன் பட்நாயக்கும் தான். அவர்கள் அதிகமா நைன்டி நைன் பர்சன்ட் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. இந்தியா கூட்டணி வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹங் அசம்பிளி தான் வரப்போகுது, ஒரு தொங்கு நாடாளுமன்றம் தான் வரப்போகிறது. சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டி யாருக்குமே கிடையாது. ஒரு கூட்டணி ஆட்சி தான் மத்தியில் அமைய போகிறது. அது கண்டிப்பாக காங்கிரஸ் தலைமையில் இந்தியா கூட்டணி தலைமையில் தான் அது அமையும். ஏனென்றால் சந்திரபாபு நாயுடுக்கு தெரியும் பாஜகவோட சூழ்ச்சிகள் என்ன, அவர்கள் எதிர்கால திட்டங்கள் என்ன, ஆர் எஸ் எஸ் உடைய சதி திட்டங்கள் என்ன, நாடை அவர்கள் இந்து ராஷ்டிரமாக்குவார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிப்பார்கள், காங்கிரஸ் முக்து பாரத் என்று பேசினார்கள், எதிர்கட்சிகளை ஒழிப்பார்கள், எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியா தான் அவங்க கனவு. அதெல்லாம் சந்திரபாபு நாயுடுக்கு நல்லா தெரியும், நவீன் பட்நாயக் நல்லா தெரியும், நிதிஷ்குமாருக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு, மக்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு முன்னேற்ற பாதை நாடு செல்ல வேண்டும், நலத்திட்ட உதவிகள் சிறப்பாக செயல்பட செயல்பட வேண்டும், எல்லா மக்களுக்குமான ஆட்சி நிறுவப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு தான் அவர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். அப்படித்தான் வட இந்திய ஊடகங்கள் வட இந்தியா முழுக்க நமக்கு வந்து தகவல் பரிவு வந்து கொண்டிருக்கு. இதுதான் கள நிலவரம், இதுதான் உண்மை.
ஓகே, அப்ப நீங்க சொல்ற சூழலை பார்த்தா அந்த நூறு இடங்கள்ல ஆயிரம் ஓட்டு வித்தியாசம் என்பது மாற வாய்ப்பு இருக்குன்றீங்க. நவீன் பட்நாயக் ஆதரிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க. இந்த சூழலாம் பார்க்கும் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு சொல்றீங்க. ஆனாலும் கூட இந்த கடல் சூழல் படி பிஜேபி முன்னிலை வைக்கிறது. இது ஒரு குழப்பமான சூழலை ஒரு தொங்கு பாராளுமன்றம் உருவாகும் என்று உறுதியாக தெரிகிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நீங்க உங்கள் உரையாடலை அப்படியே மக்கள் மாதிரி வைக்க விட்டுறேன். இந்த விவாத சூழல் ARAKALAGAM நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.